வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் கோட்டையை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது மன்னார் கோட்டை வந்து இலங்கையின் மேற்கு கரையோரத்திற்கு அப்பால் அமைந்துள்ள மன்னார் தீவில் அமைந்துள்ள ஒரு கோட்டையாகவும் காணப்படுகிறது. அதன் நீளப்பாடு அச்சு வடமேற்கு தென்கிழக்காக கரையோரத்துக்கு வந்து ஏறத்தாழ செங்குத்தாக இருக்குமாறு, அதாவது மன்னார் தீவு பாக்கு நீரிணைக்குள் வந்து நீண்டு அமைந்துள்ளதுன்னு சொல்லலாம். தீவுக்கு தலைநிலத்திற்கும் இடையே வந்து மிகவும் குறுக்கலான கடற்பகுதியே உள்ளது. மன்னார்கோட்டை தீவின் தென்கிழக்கு முனையை வந்து அண்டித்த தலைநிலத்தை பார்த்தபடி வந்து அமைந்துள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இது பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண ராஜ்யத்தின் ஒரு பகுதியாக இருந்த மன்னார் தீவை ஆயிரத்தி ஐநூற்றி அறுபதாம் ஆண்டில் போர்த்துகீசர் கைப்பற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. போர்த்துகீசர் கைப்பற்றிய யாழ்ப்பாண ராஜ்யத்தின் முதல் நிலப்பகுதி இது என்றதும், அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அவர்கள் தமது கோட்டை ஒன்றை கட்டினார்களாம். ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு ஆண்டில் வந்து ஒல்லாந்தர் யாழ்ப்பாணத்தின் மீது படையெடுப்பதற்கு முன்னர் வந்து மன்னார் தீவை வந்து கைப்பற்றினதாகவும் கூறப்படுகிறது. அதாவது அமைப்பை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மன்னார் கோட்டை சதுர வடிவானது. இதன் பக்கங்கள் வந்து வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கு ஆகிய திசைகளை வந்து நேராக நோக்கியபடியும் அமைந்துள்ளது. கோட்டையின் நான்கு மூலைகளிலும் வந்து கொத்தளங்கள் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து மன்னார் கோட்டையை பற்றி நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் ஒரு இதே மாதிரி ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.